எப்போவுமே நம்ம பீர்க்கங்காய் வாங்கினா காயை சமைச்சிட்டு தோலை தூக்கி போட்டுருவோம். ஆனால் நம்ம இனிமேல் அந்த மாதிரி பண்ண வேண்டாம். இன்னைக்கு பீர்க்கங்காய் தோலை வச்சு ஒரு சூப்பரான துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பீர்க்கங்காவோட தோலை நம்ம சீவி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. இப்போ இந்த தோலை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணாதான் நமக்கு நல்லாவே வதங்கும், சீக்கிரமாகவும் வதங்கும். ஸோ அதனால் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். துவையலுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக புளி ஊற போட்டுக்கலாம். 7லேருந்து 8 பூண்டு பல்ல உரிச்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் நம்ம உரிச்சு வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கேற்ற வரமிளகா, அரை ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பீர்க்கங்காய் தோலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தோல் நல்லா சுருங்கி வரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். நல்லா வதக்கினதும் ஆற வச்சு மிக்சர் ஜாரில் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயிலேயே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகுளுந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற துவையிலையும் அதில் போட்டு கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியை அதில் ஊற்றி ஒரு துண்டு வெல்லம் போட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். துவையலோட பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கணும்னா நம்மளுடைய சூப்பரான பீர்க்கங்காய் துவையல் ரெடி. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Bye from Lachu Vlogss.